அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு ஆராய்ச்சி ஞான யோகம். ஆராய்ச்சி அல்லது ஞான யோகம். ஆராய்ச்சி யோகமாக இருக்கா அல்லது ஞான யோகமாக மாறும். இது யாருக்கு அப்படின்னா மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு. மீன லக்னம் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த கேது மட்டுமே நன்மையை செய்கிற மாதிரி இருக்கார். இந்த ஆராய்ச்சி அல்லது ஞான யோகம் யாரால கிடைக்க போகுது? கேதுவால். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஆராய்ச்சி ரொம்ப பண்ணிட்டு இருக்க மாட்டீங்க. மண்டை காயிற மாதிரி பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகாது. ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க. ஞான கிறுக்கனா பிஹேவ் பண்ண மாட்டீங்க. உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவான் அர்த்தாஷ்டம குருவாக 4ஆம் இடத்துல உட்கார்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்க வித்தை திறமை அதுல குழப்பங்கள் பிரச்சனைகளை கொடுத்து வேற வழி இல்லை செஞ்சுதான் ஆகணும்னு ஓட வச்சு நெருக்கடிகளை கொடுக்குற மாதிரி இருப்பார். அந்த குரு பகவான் அவ்வளவா நல்லதில்லை. அர்த்தாஷ்டம குரு அப்படின்னா அஷ்டம குருவில் பாதி அளவுக்கு பிரச்சனையை பண்ணுவார், பயத்தை கொடுப்பார், முறிவு பிரிவை ஏற்படுத்துவார், எதிர்பாராதவைகளை கெட்டதை நடக்க வைப்பார். அதனால கவனமா இருந்துக்கணும் ஒரு பாதி அளவுக்கு. அண்டு ஏழரையின் ஜென்ம சனியில வேற நீங்க இருக்கீங்க. உடம்ப படுத்துறது, ஏற்கனவே சம்பாரிச்சு வச்ச லாபங்களை இழக்கிறது, பெரிய அளவுக்கு இந்த உடம்பு படுத்துறதால விரயங்கள் ஆகிறது, இதெல்லாம் நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். சரணாகதி தத்துவம் மீனத்திற்கு அப்படியே பொருந்தும். ரொம்ப நான்கிற தன்மையில இருந்தாதான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பீங்க. ஆராய்ச்சியே வேண்டாம், சரண்டர். சூழலுக்கு ஏற்றபடி நான் அப்படியே மெடிடேட் பண்ணிட்டு என்ன செய்ய முடியுமோ, என்ன வாய்ப்புகள் வருதோ, என்ன கிடைக்குதோ அதை செய்கிறேன், என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு கூட பண்ணக்கூடாது. பண்ணாக்க எதிர்பார்ப்பு வரும். எதிர்பார்ப்பு இல்லாமல் ஹார்ட் ஒர்க் இல்லாமல் நார்மலாக, அதுக்காக சும்மா உட்காரக்கூடாது, அதுக்காக அலட்சியமாகவும் செய்யக்கூடாது. ஸ்ரத்தையாக என்ன முடியுமோ கடவுளுக்கு பயந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் இறங்கணும். அதுக்கு மெடிடேட் பண்ணால் தான் அந்த ஞானத்தில், அந்த ஞானத்தன்மையில் நீங்கள் இருப்பீங்க. நான்கிற தன்மை இருந்துச்சுன்னா ஆராய்ச்சி வரும். இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இப்படி சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படி பண்ணிக்குவோம் இப்படி பண்ணிக்குவோம்லாம் பண்ணிட்டு சிக்கல் பண்ணுவீங்க. லக்னாதிபதி வேற சரியில்லை, 11ஆம் இடத்ததிபதியும் சரியில்லை. லாபத்தை கொடுத்து அதை கெடுப்பார். ஏற்கனவே கொடுத்ததெல்லாம் கெடுத்து விட்டுருவார், விரயமாக்கிடுவார். நிம்மதி சந்தோஷம் போற மாதிரி உடம்ப வேற படுத்துவார். அண்ட் இந்த பூர்வ பாக்கியாதிபதியான அந்த செவ்வாயும் 5ஆம் இடத்துல இருக்கிறது ஓரளவு பரவாயில்லனாலும் நீச்சகதியில இருக்க. அடுத்து 6ஆம் இடத்துல போய் மறைவார் கேதுவோட. அவ நல்லா மெடிடேட் பண்ணிட்டாதான் அந்த வீக்கா இருக்கிற செவ்வாய் நன்மை செய்ய முடியும். அண்ட் 6ஆம் இடத்துல மறைஞ்சாலும் மெடிடேட் பண்றப்ப தவறி போய் பகை விரோதம் பிரச்சனைகள் வராதபடி நம்ம சமாளிச்சுக்க முடியும். ஏன்னா செவ்வாய்னா மோடு முட்டித்தனமா சேஃப்டி பிளே பண்ற ஆளுங்க தான். திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு ஆவும்பீங்க, கத்துவீங்க, கத்தி உங்க புகழ் மரியாதையை கெடுத்துக்குவீங்க. ஜாக்கிரதை. மீன லக்னம் மீன ராசி அன்புள்ளங்கள். ஏன்னா 3, 8 கூடைய சுக்கிரனும் உச்சமாக உங்க வீட்டில் இருக்கார். உங்களை அறியாம ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். ஓவரா கத்தி விட்டு முறிவு பிரிவை சந்திக்கிற மாதிரி, எதிர்பாராத விஷயங்களை சந்திக்கிற மாதிரி, பயத்தை சந்திக்கிற மாதிரி, விபத்துக்களை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். கவனமா இருக்கணும். அடுத்து 2ஆம் இடம் வர்றப்பையும் கவனம் வேண்டும். எல்லோத்தையும் அனுசரித்து போயிட்டாதான் பங்குதாரர்கள்ட்டெல்லாம் பிரச்சனை இருக்காது. பெரிய அளவுக்கு சிக்கல் இல்லாமல், சொந்த பந்தங்கள்ட்டையும் பிரச்சனை இல்லாமல், தொழில் வேலை வாய்ப்புகளில் அந்தஸ்து மரியாதை குறையாதபடி அப்படியே போய்க்கலாம். இப்போ நேரம் சரியில்லைன்னா அப்படிதான் இருக்கணும். அது கேது நன்மையை செய்வார். எப்ப ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு நான்கிற தன்மையில திமிரில் பிகவ் பண்ணீங்கன்னா வம்பு. அது சனி பகவான் போல குரு பகவான் போல இவரும் கெடுதல் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஏன்னா ராகு 12ல தானே இருக்கார். விரயத்தை மன நிம்மதியை கெடுக்கிற மாதிரி ஆயிடும். மெடிடேட் பண்ணுங்க, ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க. உள்ள தோணும், அதெல்லாம் கரெக்டாக இருக்கும், செய்வீங்க. உங்களை அறியாமல் தவறு நடக்காது, பேரு புகழுக்கு பங்கம் வராது. அண்ட் 6ஆம் இடத்ததிபதியான சூரியனும் 3ஆம் இடத்தில் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறப்பெல்லாம் ஓவரா ஏதாவது பகை விரோதம் வர்ற மாதிரி பெரியவங்களை, மூத்தவர்களை, தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அவங்கள்ட்டெல்லாம் ஓவரா பேசிடுவீங்க. அப்படி இப்போ எல்லாம் தெரிஞ்ச, ஏன்னா அறிவாளி இல்லை, உணர்ச்சி வசப்பட்டா வேகமாக பேசுவீங்கன்னு சொன்னேன். அவங்கள்ட்ட பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா 3ல இருக்கிற சூரியன் அப்படி ஓவர் தைரியத்தை கொடுத்து பகை விரோதம், அதுவும் உங்களை விட பெரிய ஆளுங்கள்ட்ட பிரச்சனை பண்ணிக்குவீங்க. ஏன்னா கூட யார் இருக்கா சூரியன்ட்ட? பாதகாதிபதியான புதனும் இருக்கிறார். கவனமா இருக்கணும். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்களா, கெட்ட தசாபுத்தி இருந்தாலும் பெருசா கெடுதல் நடக்காதுன்னு நான் பல வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன்.
அப்படியே மெடிடேட் பண்ணீங்கன்னா ஒரு ஞானி போல சூப்பராக பிஹேவ் பண்ணுவீங்க பெரிய அளவுக்கு. ஆனால் மெடிடேட் பண்ண முடியாதபடி கெடுக்கும். இந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்க முடியாது. ஏன்னா 6ஆம் இடத்துல போய் மறைகிறார்ல, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. நான் எங்கே உட்கார்றது, சாமி கும்பிட உட்காரவே முடியல, மெடிடேட் பண்ணவே முடியல, ஒரே சிக்கலாக இருக்குது அப்படின்லாம் பேசுவீங்க. தொடர்ச்சியாக உட்காந்துடும். அப்போ தான் விரயங்களை தவிர்க்கலாம், மன நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். எல்லாம் அவர் பார்த்துக்குவாருன்ட்டு பண்ணுவீங்க. இல்லாட்டி உடம்பு கெட்டு போய் சீரியஸாக சிக்கலாக கண்டங்கள் மாதிரி வர்றது, சிக்கல் ஏற்படுறது, அதன் மூலம் பெரிய அளவுக்கு விரயத்தை சந்திப்பது. ஏன்னா 6ஆம் இடத்துல கேது போல வேலை செய்ய, சாரி செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடிய கேதுவும் வருகிறார். அண்டு செவ்வாயும் ஃபியூ டேஸ்லேயே வந்துடுவார். மேட்ரு ஆஃப் 1 வீக் 10 டேஸ்லேயே 6ஆம் இடம் வந்துடுவார். அப்போ குடும்பத்தில் பிரச்சனை, உடம்புல பிரச்சனை, சிக்கலாக இருக்கும். மெடிடேட் பண்ண முடியாதபடி தான் இருக்கும். நான் என்ன இருந்தாலும் உட்காந்துருவேன்ப்பா, எனக்கு 1008 பிரச்சனை இருக்குது சார், எப்படி சார் நான் மெடிடேட் பண்ண முடியும் அப்படின்னா, நீங்கள் உட்கார்றது தாங்க உங்களோட வேலை. அது நம்மளோட வேலைங்கிறது உட்கார்றது மட்டும். அந்த கரெக்ட் டைம், ஒரே இடம், ஒரே நேரத்தில் உட்காந்துடணும். அது பெரிய நூல்கள்லாம் அந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அந்த இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவனருளால் அவன் தாள் பணிந்துன்னு தான் இருக்கும். அவன் காலடியில் பணியிறதுக்கே அவன் அருள் வேண்டும்பாங்க. அந்த மாதிரி. அதனால நம்ம போய் உட்காந்துருவோம், அவ்வளோதான். நம்மளால முடிஞ்சது உட்கார்றது, அவனை நினைக்கிறது. அதுக்கப்புறம் இந்த கெட்ட கெட்ட எண்ணங்கள் வருது, பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது அவன் பண்ணுறான், என்ன பண்ணுறது, நான் உட்காந்துட்டேன்ல, என் வேலை முடிஞ்சிச்சு, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு பூனை பக்தியாக மாறிடணும். உட்கார்றது கொண்டி குரங்கு பக்தி. நீங்கள் போய் உட்காந்துடணும். உட்கார வைக்கிறதும் அவன் தான்ற கூடாது. அது விடாப்பிடியாக நீங்கள் போய் உட்காந்துடணும். ஒரே நேரம் ஒரே இடம். அப்புறம் பூனை பக்தியாக மாறிடணும். நான் உட்காந்துட்டேன், அதுக்கப்புறம் நீங்கள் தான் இப்போ பார்த்துக்கணும், இது உங்கள் வேலை, என்கிட்ட உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பது அப்படின்னு பண்ணுறப்ப ஒரு ஞானி போல போயிடுவீங்க. பெரிய அளவுக்கு இந்த ஆராய்ச்சி அண்டு ஞான யோகம்ங்கிறது ஒரு நல்ல தெளிவான பாதை, ஒரு புத்தம் புதிய மனிதனாக மாறுவீங்க. ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. ஏழரையை பற்றி கவலைப்படாமல் இருப்பீங்க. பெரிய அளவுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள், நினச்ச விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக வெற்றியாக, அப்படி ஒரு சந்தோஷமாக, தகுதிக்கு மீறிய விஷயங்கள் கிடைக்கிறது, அதன் மூலம் திருப்தி ஆகிறது, இப்படிலாம் நடக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நல்ல தசாபுத்தின்னா இந்த மாதிரி சோதனைகள் கூட மீண்டு வந்துடுவீங்க. அடி உளுந்தாலும் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலன்ட்டு எந்திரிச்சிருவீங்க. இதே கெட்ட தசாபுத்தின்னா மாட்டிக்குவீங்க. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கோங்க. மெடிடேட் பண்ணிட்டா தான் கெட்ட தசாபுத்தியாக இருந்தாலும் கோள்கள் கெடுக்க முடியாதுன்றிருக்கனே.
அதனால் கொஞ்சம் நான் என்ன அதுக்கு என்ன லவ் பண்ணிடணுங்க. லவ் பண்ணிட்டா நான் சொல்கிறத செஞ்சிருவீங்க. செஞ்சுட்டா ஆச்சரியத்தை மட்டுமே பார்ப்பீங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு ரிலாக்ஸாக இருக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.